tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் Kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ இந்த மோடி 3.0 அப்படிங்கிற ஒரு பேச்சு வேற போயிட்டு இருந்தது. இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவங்க ரெண்டு பேரும் வந்து மோடிக்கு டஃப் கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஆட்சி செய்யறதுல வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது, இப்போ RSS சேர்ந்த Mohan bhagawath அவர்கள் வந்து அவரும் எதிர்த்து இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. மணிப்பூரை யார் கவனிக்கிறது, மணிப்பூர் இன்னும் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாரு.
மணிப்பூரில் இவங்களால் நியமிக்கப்பட்ட சீஃப் மினிஸ்டர் மேலே பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. சீஃப் மினிஸ்டரே அடிக்க விட்டாங்க. மணிப்பூர்லாம் கையை விட்டு போயிடுச்சு. மணிப்பூர்லாம் சும்மா இவங்க ஜெயிச்சா கூட அருணாச்சல் பிரதேசம் ஏதோ ஆட்சி அமைச்சிட்டாங்க. அந்த ஆட்சியை அந்த ஊரில் இருக்கிற ஜனங்க எங்கே மதிக்க போகிறாங்க? அது ஏற்கனவே சைனா கிட்ட இருக்குது. அங்கே போயிருக்கேன், நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. அஸ்ஸாமில் இருந்தே நீங்கள் வந்து இந்திய நாடுன்ற பேச்சை நீங்கள் எடுக்கிறதா தான். இந்தியாவை யார் ஆடுறாங்கங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல. கவலையே பட்டுக்கல அவங்க. ஓ, அவங்க இருக்காங்களாங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. நான் தான் சொல்கிறேன், எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அவர் ஃப்ரெண்ட் ஃப்ரம் இந்தியாங்கிறான். ஏன்னா அருணாச்சல பிரதேசத்துக்குள்ளார போகும்போது உங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு போனாக்கா இப்படி இமிக்ரேஷனுக்கு என்னென்ன விதிமுறைகள்லாம் இருந்தோ அந்த இமிக்ரேஷன் மாதிரி பஸ்ஸை விட்டு இறக்கி நம்மளை பல பல வகையில் சோதனை பண்ணி பாஸ்போர்ட்டை ஒன்று கேட்கல, மிச்சம் எல்லாம் கேட்டு அப்புறம் தான் உள்ளே விட்றாங்க. அந்த அங்கே அந்த ஊர் அசம்பிளியில் நான் ஜெயிச்சிட்டேன்னாக்கா, மோடி போனாக்கா அங்கே நிறுத்தி வச்சு எல்லாம் செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. அதையும் நம்ம ஊரை சொல்லிட்டு இருந்தோம்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. மணிப்பூர் நம்ம கை விட்டு போய் ரொம்ப காலம் ஆகிப்போச்சு.
இல்லை, இப்போ மணிப்பூர் குறித்து RSS பேசுவது, மோடியை எதிர்த்து கேள்வி கேட்பது,
ஏன்னா அந்த அவங்க முதலமைச்சரை பிடிச்சி உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதலமைச்சராக இருக்கிற ஆள் விட்டா போதுன்னு நேற்று பெரிய தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆக அது என்ன, பதவி ஏற்றுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு தாக்குதல். ஒரு பக்கம் தீவிரவாதிகள் தாக்குதல் நடக்குது. தீவிரவாதிகள் தாக்குதலை நாங்கள் ஆட்சிக்கு வந்தாக்க நாங்கள் நிறுத்துவோம்னு சொன்ன அந்த மோடி பதவி ஏற்றுக்கிற அன்னைக்கு நடக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் இவருக்கு எகெயின்ஸ்டாக எல்லாம் நடக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் நடக்குது. அதைத்தான் இந்திரா காந்திக்கு அதுதான் நடந்தது. இதெல்லாம் வந்து அதிகாரிகளை வச்சுக்கிட்டு நீ ஆட்சிக்கு வந்துட்ட, அதிகார வர்க்கம் உன்னை எவ்வளோ நாள் காப்பாற்றும்?
இப்போ இந்த NDA கூட்டணியிலே நிறைய டீம்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது பார்க்கும்போது.
அதான் நான் தான் சொல்கிறேன், 240 டீம் இருக்குதுங்க. அதில் ஒரு டீமு வந்து மோடி தலைவர். அதுக்கு யார் தொண்டர்னா மோடி தான் தொண்டர். ஒன் மேன் ஷோ, தனியாக கிடக்கிறாரு. பதவியை மாற்றி கொடுக்க முடியலைங்க, மாற்றியே கொடுக்க முடியல. 72 அமைச்சர்கள், அதுலேயே தெரியல கட்சிக்குள்ளார எவ்வளவு குழப்பம் இருக்குது. நான் கூட இதை கூட்டணிக்கெல்லாம் பிரித்து கொடுத்துட்டாராங்கன்னு பார்த்தேன். இவங்க கட்சியில் எவ்வளோ பேர் உட்காந்துருக்கிறான். என்ன மோடிக்கு பெரிய வருத்தம் என்ன இருக்குன்னாக்கா, அந்த ஸ்மிருதி இராணி எல்லாம் தோத்தாலும் அவருக்கு வருத்தமாக இருக்கும்.
அவருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க அவங்கெல்லாம். ஏன் தோத்தது அவருக்கு வருத்தமாக இருக்கும். ஏன் அவங்களுக்கு கொடுக்கலன்னு தெரியல. ஒரு வேளை பின்னாடி ஏதாவது சேர்த்தலாம் அப்படின்னு நினச்சிருப்பார்.
இந்த உள்துறையாக இருக்கட்டும், இந்த வெளியுறவுத்துறையாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையும் காட்டிலும் நிதித்துறை வந்து பெரிதும் பேசப்படுது. இப்போ வந்து ஏன் நிர்மலா சீதாராமன் அவர்களை தவிர்த்து வேற யாரும் வந்து அந்த துறையை கையாள மாட்டாங்களா சரியா அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேள்வி.
அது சும்மா அது ஒரு டம்மி பீஸு. இப்போ அந்த அம்மா வந்து அவ்வளோ பெரிய வெள்ள சேதமெல்லாம் ஏற்பட்டுச்சு, காசு கொடுக்க மாட்டேன்னு போச்சு. ஏன்னா தமிழ்நாடு நொந்து போச்சா, உன் காசை வேணாம் போனாங்க. ஒரு தடவை சி சுப்பிரமணியம் இந்த நிதியமைச்சராக இருக்கும்போது கலைஞருக்கும் அவருக்கும் பெரிய இது நடந்தது. இப்போ எதிராக நின்னாங்க. சி சுப்பிரமணியம் நிதியமைச்சராக இருக்கணும், மத்திய அரசனுடைய நிதி எனக்கு தேவையில்லைன்னு விட்டார் கலைஞர். அந்த நிதி உனக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீ மைனாரிட்டி அரசு வச்சுக்கிட்டு இருக்கிற, மிரட்ட முடியாது. அனுப்ப மாட்டேன்னா என்ன பண்ணிடுவேன்? அவ்வளோதான்.
இல்லை, இப்போ அந்த துறையை வந்து வேற யாருக்கிட்டையும் கொடுக்காம திருப்பியும் அதே இப்போ கணக்கு வழக்கு
RSS உடைய இதில் வந்தவங்கங்க நிர்மலா சீதாராமனும் ஜெய்சங்கரும் ரெண்டு பேரும் பார்ப்பனர்கள். அதை ஞாபகம் வச்சுங்க. அவங்க RSS ஆட்கள். ஏதோ இந்த பாஜக ஜெயிச்சு அதில் வர்றாங்களே, காங்கிரஸ் ஜெயிச்சா கூட அவங்கள போடுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் அவங்க
இல்லை, இப்போ அந்த துறையை அவங்க கையில தான் கொடுக்கணுங்கிறது
மாற்ற முடியாது. RSS முடிவு பண்ணிடுச்சு, இந்த ரெண்டு துறையும் எங்களுது, அவங்க கிட்ட தான் கொடுக்கணும்.
இப்போ நிதித்துறையினால என்னென்ன பிரச்சனை? இப்போ வந்து நிதி ஒதுக்குறதுல கூட தமிழ்நாட்டுக்கு 5000 கோடி தான் ஒதுக்குறாங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு பாஜக ஆளக்கூடிய இடங்கள்ல வந்து 25,000 கோடி ஒதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ PTR கூட அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு.
இப்படி அப்படி ஒதுக்கி என்னாச்சு? தமிழ்நாட்டில் சைபர், உத்தரப்பிரதேசத்தில் அவ்வளோ கொடுத்து ஒன்று என்ன பண்ணாங்க? மோடி பதவி ஏற்றுக்கிட்டாரு. நாம் என்ன கேட்குறோன்னா பின்னாடி பேண்ட்டு கிழிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு, மோடி கொஞ்சம் பின்னாடி பாருங்க பேண்ட்டெல்லாம் கிழிஞ்சிருக்குது அப்படின்னு. உத்தரப்பிரதேசம் கிழிச்சு அமிச்சிடுச்சுங்க.
பாஜக வந்து இப்போ ஒரு விதமாக செயல்படுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ வந்து இந்த அவங்க மாநிலங்கள், அவங்க ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு திருப்பியும் இப்போ வந்த உடனே
எப்போவுமே அதுதான் அவங்க வச்சு அதை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்க்கலாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். இப்போ சந்திரபாபு நாயுடுவும் இதில் சந்திரபாபு நாயுடு ஒரு அவரை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாக்கா அவர் கொஞ்சம் ஏறத்தாழ கொஞ்சம் மோடி ஸ்டைல் தான். இந்த அர்பன் ஓரியன்ட் அவர், நகரத்து இதில் தான் அவர் முக்கியத்துவம் கொடுப்பார். அவர் தானே பார்த்தீங்கன்னாக்கா சினிமா ஸ்டுடியோ வரணும், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வரணும், விமான நிலையங்கள் வரணும், போக்குவரத்து கப்பல் போக்குவரத்து இருக்கணும், இந்த மாதிரி தான் போவார். அடித்தட்டு மக்களை பற்றி நினைக்க மாட்டார். அது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, எனக்கு நான் அப்போ இருந்த வேலையில் இருந்தபோது ஹைதராபாத்துக்கு அடிக்கடி போக வேண்டியிருக்கும். அந்த ஆந்திராவை நிறையா சுற்ற வேண்டியிருக்கும். எல்லாமே நான் காரில் தான் போவேன்.
ஃப்ளைட்டு கிளைட்டு எல்லாம் இருந்தால் கூட ஹைதராபாத்லேருந்து விஜயவாடாவுக்கு நான் கார்லேயே தான் ட்ராவல் பண்ணுவேன். வழியெல்லாம் கிராமங்களை பார்த்துட்டு போவேன். ஹைவேஸ் பிரமாதமாக இருக்கும், கண்ணில் ஒத்திக்கலாம். அப்படியே அப்படியே இலையை போட்டு அப்படியே சாப்பிட்லாம். இலை கூட போட வேண்டியதில்லை, அவ்வளோ பல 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 பலன்னு இருக்கும். அந்த ஹைவேஸ் இருந்து அப்படி திரும்பினீங்கன்னு வச்சுங்க, ரோடே இருக்குது, மாட்டு வண்டி கூட போக முடியாது. அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட கேட்பேன், அவர் சிட்டிக்கு தான் சார் பண்ணுவார், அவர் பெரிய பெரிய இதெல்லாம் பெரிய தொழிற்சாலை அப்படி தான் போவார், எங்களுக்கெல்லாம் அவர் ஒன்றும் கவனிக்க மாட்டார். அதுதான் சந்திரபாபு நாயுடு. அவர் விழுந்ததுக்கு காரணம் அதுதான். அவர் அந்த ஆங்கிளில் தான் போவார். குதிரை ரேஸு தமிழ்நாட்டில் நிறுத்திடுமா, குதிரை ரேஸு கொண்டு வர பார்ப்பார். ராக்கெட் விடுறது, ராக்கெட் லான்ச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் பெருசு பண்ண பார்ப்பார். இது மாதிரி தான் அவர் போவார். இந்த ஆந்திராங்கிறது வந்து ஒரு கிராம இது அடிப்படையை கொண்ட ஒரு மாநிலங்கிறது அவருக்கு ஞாபகம் கிடையாது. அர்பன் ஓரியன்டாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். பெங்களூரில் டிஜே இந்த இது ஐடி பெருசாக வருதா, எனக்கு ஐடி பெருசாக வரும், அப்படி தான் போவார். அதை இன்னும் கண்டினியூ பண்ணாருன்னா கஷ்டம், இன்னும் கண்டினியூ பண்ணாருன்னா கஷ்டம். எப்படியும் இந்த தடவை வந்திருக்காரு, பெரிய வெற்றி, பெரிய வெற்றி இல்லைன்னு சொல்ல முடியாது, வந்திருக்காரு. நிதிஷ்குமார் ஆபத்தான பேர். என்னைக்கு அவர் இவ்வளோ விட்டு கொடுத்துட்டு அமைதியாக உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. He who laughs last அப்படி, he who laugh last is the winner. கடைசியாக யார் சிரிக்கிறானோ அவன் தான் வெற்றியாளர். என்னைக்கு வந்து மோடி லேசாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டு இருக்காருங்கிறது இருந்தாலும், அதாவது அந்த ஒரு படத்தில் வந்து இவர் விவேக் இந்த சுமன்கிட்ட மாட்டிக்குவார். பெருசாலாம் பேசிட்டு உள்ளே போய் கண்ணாடி முன்னாடி இப்படி மாட்டிக்கிட்டே ஓ நடந்துக்கிட்டு நிற்பார். அந்த சீன் தான் மோடியை பற்றி பார்த்தவங்க பார்க்கும்போது தான் ஞாபகம் வருது. இப்படி மாட்டிக்கிட்டேனே என்ன காப்பாற்றுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிதித்துறை வச்சுக்கிட்டு அவங்க வந்து இந்த மைனாரிட்டி அரசை வச்சுக்கிட்டு இவங்க என்ன மிரட்டுறதெல்லாம் நடக்காது. பிரகாஷ் ராஜ் போன்றவர்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி இப்போ பிரபலம் ஆனதுக்கு காரணம் நிர்மலா சீதாராமனுடைய இதை கிண்டல் பண்ணது தான். அதான் நம்ம இனிமே எங்கே வர முடியாது. பல மாநிலங்களில் தோற்றுருக்காங்க, பல மாநிலங்களில் அவங்க இல்லை. முத மாதிரி அந்த துணிச்சலாக இங்கே எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. விந்திய மலைக்கு கீழே வர்றதே கஷ்டம் இல்லை அவங்க.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மக்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அலுவலகத்தை வந்து பேசியிருக்கிறாரு. இந்த பிரதமர் அலுவலகம்ன்றது வந்து மோடிக்கானதாக இருக்கக்கூடாது, மக்களுக்கானதாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வேற சொல்லியிருக்கிறாரு.
ஒரு வழியாக புரிஞ்சுக்கிட்டார், இந்த பதவி வெளிநாட்டு போய் சுற்றுப்பயணத்துக்காக உருவானதில்லை, மக்களுக்கு சேவை செய்கிறதுங்கிறது. 2 தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்து 2 தடவை பிரதம மந்திரியாக இருந்து 3வது தடவை வந்த பிறகு தான் அவருக்கு இந்த போஸ்ட்டு மக்களுக்கு சேவை செய்கிற போஸ்ட் அப்படிங்கிறது முதல் முறையாக அவர் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கார்.
இப்போ அது புத்தி வந்ததுங்கிறத நினச்சி நம்ம மகிழ்ச்சி. இந்த புத்தி அப்படியே நிற்கணும். இனிமேலாவது கொஞ்சம் புத்தியோட பொழைச்சிக்கங்கன்னு சொல்லணும். ஏதோ கடைசி நேரம், எல்லா மனிதனுக்கும் கடைசி நேரம் வரும்போது கொஞ்சம் ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் அவருக்கு பிறந்திருக்கு.
அதாவது அவர் பேசும்போது இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து ஆட்சிக்காகவோ அதிகாரத்துக்காகவோ வந்து இந்த பதவியெல்லாம் இல்லை, நான் வந்து மக்களுக்காக சேவை செய்யறதுக்கு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறத இப்போ பேசியிருக்கிறாரு. இது கொஞ்ச நாள் முன்னாடி வந்து இறைவனால் கடவுளால் அனுப்பப்பட்டவரெல்லாம் சொன்னவர்.
கடவுளால் படைக்கப்பட்ட அவதார புருஷன் இல்லை, அவதார புருஷன் அடி வாங்கிட்டு உட்காந்துருக்காரு. இப்போ ஆட்சிக்காக வரலங்கிறதுக்காக அந்த சந்திரபாபு நாயுடு வரும்போது எல்லாத்துக்கும் கையை பிடிச்சி இழுத்து அப்படி உக்காரு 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 உக்காருன்னு ஏன் அப்படியே இது பண்ண? ஓ, நீ இல்லைன்னா நான் காணாம போயிடுவேன், எத்தனை ராஜா காலை வாரி விட்டாத ராஜா, உக்கார் ராஜா உக்கார் ராஜான்ற அந்த கெஞ்சறது நல்லா தெரியுது. இதை விட ஒரு கேவலமாக ஏதாவது உண்டா? ஒரு பதவிக்காக அவர் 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 மாட்டேங்கிறார், விட்டு சார் நான் வர்றேங்கிறார், இழுத்து பிடிச்ச வீடியோ பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கேவலம் இவர் சொல்கிறார். அதாவது அவங்க இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, நாங்கள் ஒன்றும் தோக்கலை, நாங்கள் ஒன்றும் தோக்கலைங்கிற வர்ற இந்த மீடியாவில எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆட்கள் நாங்கள் ஒன்றும் தோக்கலை, நீங்கள் 40 ஜெயிச்சா என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. 40 ஜெயிச்சதுனால தான் நீ வந்து இந்த மாதிரி பரிதாபம் பேச வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கிற. உன்னை ஓரம் கட்டி உட்கார வச்சு அந்த 40 தப்பா, அதில் தான் நீ உளுந்து கிடக்குற. இன்றைக்கி உனக்கு விலாசம் இல்லாமல் நீ போய் உட்காந்துருக்கிறீங்க. என்ன என்ன பண்ணிவிடுவேன்? என்ன என்ன கன்னத்தில் அரைஞ்சி விட்டேன், என் சட்டையை கிழிச்சு விட்டேன், என் பணம் இதெல்லாம் இதை உருவிட்டு விட்டேன், கோமணம் மாத்திரம் தான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இதனால் நீ நீ என்ன சூட் போட்டுக்கிட்டியா அப்படின்னாக்கா, நீ அம்மனமாக கிடக்குற, நீ நிர்வாணமாக கிடக்குற. முதல்ல அதை பாரு. அதை விட்டுட்டு நீ என்ன பண்ண போகிற? நான் சரி அப்படியே நாங்கள் 40 பாஜகவில் இருந்திருந்தால் மாத்திரம் மந்திரி பதவி கொடுத்துருக்கோம். பெரிய அண்ணா திமுக இருந்து உன் கட்சியில் அவங்களும் தான் ஜெயிச்சு வந்தாங்க. என்ன பண்ணிட்ட நீ? என்ன பதவி கொடுத்துட்ட? வாஜ்பாய்க்கு அப்புறம் உன்னுடைய மந்திரி சபையில் அவங்க இருக்கவே இல்லையே. வாஜ்பாய் மந்திரி சபையில் கூட என்னுடைய நண்பர் தம்பிதோர் தான் இருந்தார். கொஞ்ச நாளாக கட்டி விட்டீங்கல்ல, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு 1.5 வருஷம்தான் அவருக்கு அந்த அமைச்சரவை நீடிச்சது. அப்படியே ஜெயிச்சா மாத்திரம் தமிழ்நாட்டுக்கு என்ன மரியாதை கொடுத்துட்டீங்க? எந்த காலத்தில் கொடுத்தீங்க? காமராஜருங்கிற ஒருத்தருக்கு கூட அவருக்கு வந்து மந்திரி பதவி கொடுக்கல, தலைவராக வச்சுக்கிட்டீங்க. அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தார் ஒழிய பெரிய இதை நிர்ணயிக்கிற பதவியில் இல்லையா. அதே சமயத்தில் திராவிட இயக்கத்தில் இருந்த கலைஞர் சொன்னவங்க தான் வந்து பிரதம மந்திரியாக வர முடியுங்கிற அளவுக்கு இது இந்த திமுக இருந்தது. அந்த மாதிரியான வந்து டிசைடிங் ஃபேக்டராக வந்து காங்கிரஸ் அந்த ஆளுங்கட்சியாக ஒன்றியத்தில் ஆளுங்கட்சியாக இருந்தவங்களால் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்களால் முடியலையே. டிசைடிங் ஃபேக்டர் திமுகவாக தானே இருந்தது. 67 அண்ணா வந்து 25 இடத்துல ஜெயிச்ச போது டிசைடிங் ஃபேக்டர் திமுக. 71 இந்திரா காந்தி மறுபடியும் பதவிக்கு வர்றதுக்கு டிசைடிங் ஃபேக்டர் திமுக.
இன்றைக்கி அந்த 40 எம்பிக்கள் வந்து எந்த நிமிஷத்துலையும் உங்களை எதை வேணாலும் பண்ணலாம். இந்த 40 பேரும் போய் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் பார்த்து பேசி கேட்டு திருப்பி கூப்பிட்டு வந்தாக்கா உங்களை வீட்டுக்கு அனுப்பிட முடியாதா? ஜாக்கிரதையாக இருக்கு. இங்கே பொழப்பறதை நடத்துறதுக்காக கண்டதெல்லாம் பேசி உங்கள் ஒன்றியத்தில் இருக்கிற உங்கள் ஆளையும் சேர்த்து உன்னோட சேர்த்து அனாதையாக்கி அகதியாக்கி விட்டுறாரு. அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இப்போ எப்போ வேணும்னாலும் ஆட்சி கலையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து பேசப்படுது. உங்களுடைய பார்வை?
அதுதான் இது நித்தியகண்ட பூர்ணாயிடுச்சு. அவ்வளோ பெரிய மந்திரி சபை அமைச்சர் இருக்கிறது, கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பெரிய அளவில் நல்ல போஸ்டெல்லாம் கொடுக்காம சிவசேனா போன்ற கட்சிகளெல்லாம் அவர் வாரி வீசிட்டு இருக்காரு. என்னைக்கு வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம் பார்க்கலாங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. பார்க்கணும் எப்படி போகுங்கிறத பார்க்கணும். அவங்க சந்தர்ப்பத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இதில் சபாநாயகர் போஸ்ட்டு மிக முக்கியமான போஸ்ட்டு. அது யாருக்கு போக போகுதுங்கிறத பார்க்கணும். அது யாருக்கு போகுதோ அதை வந்து இவங்க எடுத்துக்கல. நம்ம நிதியமைச்சர் பதவி இதெல்லாமே வந்து பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தினுடைய சபாநாயகர் போஸ்ட்டு மிக மிக முக்கியமான போஸ்ட்டு. அது யாருக்கு போகுதுங்கிறத பார்க்கணும். அவருடைய ரோல் இந்த தடவை மிக பெருசாக இருக்கும், மிக பெருசாக இருக்கும்.
இப்போ இந்த எம்பிக்கள்லாம் இன்னும் பதவியேற்பு விழா அப்படி அதெல்லாமே இருக்குது. தற்காலிகமாக சபாநாயகரை வச்சு பதவி ஏற்கிறோம் அப்படிங்கலாம் சொல்லியிருக்காங்க.
அது வந்து சீனியர் மெம்பரை போட்டு பண்ணுவாங்க. அதில் யார் சீனியர் மோஸ்ட் மெம்பரோ அப்படி பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு போன்றவர்கள்லாம் இருக்காங்க. யாரை வேணாலும் போட்டு பண்ணலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம். அதை வேணால் ஒரு ஹெட்லைன்ஸுக்கு போடலாம், தற்காலிக சபாநாயகரை Kantharaj நியமனம்னு போடலாம். அதோட அது வேலை ஓவர். அது பதவி பிரமாணம் பண்ணணும். சபாநாயகராக யார் தேர்ந்தெடுக்க போகிறாங்கங்கிறது இருக்குது. சபாநாயகருடைய ரோல் வந்து இந்த நாடாளுமன்றத்தில் மிக பெருசாக இருக்கும், மிக பெருசாக இருக்கும், சக்தி வாய்ந்ததாக இருக்கும், இந்த முடிவுகளை சொல்லக்கூடிய போஸ்டாகவே இருக்கும்.
இப்போ இன்னுமே அந்த போஸ்ட்டுக்கு வந்து நீ யார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. நிதிஷ்குமார் சைட்ல இருந்தும் சந்திரபாபு சைட்லேருந்து ரெண்டு பேர் சைட்லேருந்தும் நெருக்கடி அந்த போஸ்ட்டுக்காக கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு.
பார்க்கணும் எப்படி போகுதுன்னு பார்க்கணும்.
சரி சார், உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.